கம்பஞ்சோறு நான் எப்படி பண்ணுவேங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. அதே மாதிரி நான் வந்து கம்பஞ்சோறு எங்கேருந்து எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் உடச்ச கம்பு டிபார்ட்மெண்ட்லேருந்தே வாங்கிட்டேங்க. அதுதான் ஈஸி. முழு கம்பு வாங்கினாலுமே நம்ம நல்லா ஊற வச்சு அதை குக் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்சியில் போட்டு 2 ஓட்டு ஓட்டி அதை குருணை மாதிரி ஆக்கி தான் நம்ம குக் பண்ணணும். பெட்டர் உடச்ச கம்பை வாங்கிட்டா பெட்டருங்கிறதுனால நான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இல்லை முழு கம்பு வாங்குறீங்கன்னா அந்த கம்புக்கு கீழே ஒரு டஸ்ட்டு மாதிரி இருக்கும், தவிடு மாதிரி, அது இல்லாமல் வாங்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா அந்த காலத்துலலாம் உம்மி குத்துறதுன்னு சொல்லி அதை குத்தி புடச்சி அந்த டஸ்ட்டெல்லாம் ஊதி விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு டேலண்ட்டு திறமெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் உடச்ச கம்பாவே வாங்கிட்டேன். இந்த பிராண்டை ரெஃபர் பண்ண முடியாதுங்க, ஏன்னா நான் ஒரு டைம் வாங்கினேன். ஸோ கண்டினியூஸாக ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன்னா நான் ரெஃபர் பண்ணலாம். ஸோ அதனால நான் ரெஃபர் பண்ணல. பட் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. அந்த தவிடு சில உடச்ச கம்பில் கூட அந்த தவிடோட சரியாக அவங்க க்ளீன் பண்ணாமல் இது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தவிடு இருந்திருக்கும். இதில் வந்து இல்லை. அப்படியே நீங்கள் வாங்கின கம்பில் தவிடு இருக்கான்னு கண்டுபிடிக்கணுன்னா இந்த தண்ணியில் ஊற போட்டோன்னா அந்த டஸ்ட் பார்ட்டிக்கிள் வந்து வெயிட் ரொம்ப கம்மி, அது அப்படியே மேலே வரும். நீங்கள் அந்த டைம்லேயே அழகாக அந்த தண்ணி மேலேருந்து அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து மேலே மிதந்ததெல்லாம் அப்படியே அழுங்காமல் ஊற்றி விட்டுட்டேன். செகண்ட் டைமும் அதே மாதிரி தண்ணி பிடிச்சி நல்லா அலசிட்டு மேலே ஏதாவது டஸ்ட் வருதான்னு பார்த்துட்டு ஊற்றினேன். செகண்ட் டைம் எதுவுமே வரல. நான் குக் பண்ணதுக்கப்புறம் அந்த தவிடு மாதிரி ஏதாவது கிடந்தது அப்படின்னா நம்ம வாயில் தட்டுறது தெரியும். பட் அந்த மாதிரி எதுவுமே தெரியல, நல்லா தான் இருந்துச்சு. பட் இன்னும் ஒரு 2-3 டைம் அதே பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணி நல்லா இருந்ததுன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன் அந்த பிராண்டை. நான் எப்போவுமே கம்பு வந்து குக்கரில் தாங்க குக் பண்ணுவேன். ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணி. அதே மாதிரி ரைஸ் வைக்கும் போது நீங்கள் 4 விசில் விடுறீங்க அப்படின்னா கம்பு வைக்கும் போது 6லேருந்து 7 விசில் விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். தண்ணியும் ஒவ்வொரு டம்ளர் சேர்த்து வைக்கணும். ரைஸ்க்கு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணினா கம்புக்கு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. இது வந்து நான் ஒரு 7-8 விசில் விட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல குக்கரில் பண்ணுங்கள். நான் இந்த ப்ரெஸ்டீஜ் இனிமேல் வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அல்ட்ரா சூப்பராக இருக்குது. ப்ரெஸ்டீஜ் வந்து அவ்வளோ தண்ணி அடிக்குதுங்க. பாருங்களேன் எப்படி பொங்கி ஊற்றுதுன்னு. இது வந்து இந்த குக்கரோட ட்ராபேக்கு. நீங்கள் நல்ல குக்கரில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வராது. டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிக்கிறேன்.
எனக்கு ப்ரெஸ்டீஜ் பிராண்டு மேலே கடுப்பு கிடையாது, எனக்கு பிடிக்கலைங்க. பர்டிகுலராக ப்ரெஸ்டீஜ் குக்கரு ட்ரைப்ளேயில் இது வாங்கியிருக்குது. அவ்வளோவா நான் யூஸும் பண்ணதில்லை. குட்டி குக்கரு பர்சனல் யூஸு கொஞ்சமாக குக் பண்ணுறதுக்காகன்னு வாங்கினது. இப்போ ஏன்டா இந்த குக்கர் வாங்கணும்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கேங்க. வாங்கின காசுக்கு யூஸ் பண்ணுமேங்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ப்ரெஸ்டீஜில் இந்த ட்ரைப்ளே குட்டி 1.5 லிட்டர்னு நினைக்கிறேன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். அப்புறம் இந்த நான் வந்து கம்மஞ்சோறு வந்து எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆனேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சைல்ட்ஹுட்டில் 5th படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அண்ணா நகர்னு ஒரு ஏரியாவில் இருந்தோம். அதாவது இந்த டாப் ஸ்லிப் போகிற வழியில் சேத்துமடை இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது வேணால் உங்களுக்கு அந்த ஏரியா காமிக்கிறேன். அங்கே வந்து எங்கள் அப்பா கடை வச்சுருந்தாங்க. அங்கே நான் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் வந்து ஒரு டோபி இருந்தாங்க, துணி துவைப்பாங்கள அந்த தாத்தா இருந்தாங்க, பழனி தாத்தா. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நைட்டே வந்து கம்மஞ்சோறு பண்ணிவிட்டு அடுத்த நாள் துவைக்க போவாங்க. நான் வந்து லீவ் நல்லா இருந்துச்சுன்னா எங்கள் அப்பா கிட்டே கேட்டுட்டு எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லிவிட்டு அவங்க கூட நான் போவேன். அப்போது நம்ம அந்த ஆற்றுல நல்லா விளையாடிட்டு அங்கே நல்லா டயர்டாயிடுவோம். அப்போ அவங்க அந்த லஞ்ச் டைம் வரும்ல, அவங்க துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த வெயிலில் காய போட்டுட்டு அப்படியே லஞ்சுக்கு வருவாங்க. வரும்போது அவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த கம்மஞ்சோறு கொடுப்பாங்க. ஒரு பெரிய பானையில் வந்து பார்த்திங்கன்னா அழகழகாக கம்பஞ்சோறை வந்து பால் பாலாக உருட்டி உருட்டி அதுக்குள்ளே போட்டிருப்பாங்க. அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே அது அழகாக பால் பாலாக கிடக்கும், தண்ணி செப்பரேட்டாக இருக்கும். அதை பார்க்கும்போது சின்ன வயசில் வந்து எனக்கு அவ்வளோ அதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, அங்கே தான் பார்த்தேன். அப்போ அந்த பாட்டி எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு, அப்புறம் நம்ம கொஞ்சம் வளர வளர நமக்கே புரியும்ல, ஓ இப்படி தான். அப்புறம் எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மாட்ட, அம்மா அன்றைக்கி சின்ன வயசில் பழனி தாத்தா வீட்டில் அந்த மாதிரி பண்ணாங்களே அது எப்படிங்கும் போது அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, நம்ம ஊர்லலாம் பண்ணுவாங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் இன்ஸ்பயர் ஆகி அதோட குக்கர் வெர்ஷன் தான் இதுங்க. நல்லா குக்கரில் ஒரு 6-7 விசில் விட்டுட்டு அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றும் போதே பார்த்துருப்பீங்க அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே கெட்டியாயிரும். அப்புறம் அதுக்கு மேலே அப்படியே தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் தண்ணி தனியாக கம்பு தனியாக இருக்கும், ரெண்டுமே மிக்ஸே ஆகாது. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டிங்கன்னா மேலே இருக்கிற லேயர் ரொம்ப ட்ரையாக அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிரும். ஸோ அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மேலே தண்ணி ஊற்றுறது. ஸோ நைட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பால் பாலாக உருட்டிக்க வேண்டியதான். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாக நல்லா தயிர் ஊற்றி கரைச்சி கொஞ்சம் மிளகா உப்பு இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு போட்டுட்டு, உங்களுக்கும் மல்லித்தழை பிடிக்கும்னா கொஞ்சம் போட்டு அப்படியே கரைச்சி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். சிம்பிளாக சாப்பிட்றலாம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியர் வெர்ஷனாகவும் இருக்கும். நல்ல கட் ஹெல்த்துக்கு, நம்மளுக்கு ப்ரோபயோட்டிக், டைஜஷனுக்கு, உடம்பு ஹீட்டுக்கு எல்லாத்துக்குமே அது ரொம்ப நல்லது. அப்புறம் இதை நைட்டு செஞ்சு தான் மார்னிங் இப்படி சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, எனக்கு நைட்டே வந்து ஆக்கி போட்டு காலையில் வந்து அதை எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அப்படி தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வருவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஆக்கி போட்டுருவாங்க, காலையில் வந்து எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நானுமே சூடாக செஞ்சுட்டு அப்போவே சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. பட் அடுத்த நாள் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு கம்மஞ்சோறு பிடிக்கும் அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணதில்லைன்னா பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து குக்கரில் இப்படி பண்ணி ஓவர் நைட் போடுறதெல்லாம் வந்து என்னோட இனோவேஷன், நானாக கண்டுபிடிச்சது.
அதே மாதிரி இந்த மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கு இது சூப்பராக இருக்குங்க. அடுத்த நாள் பழைய மீன் குழம்பு சூடு பண்ணி அந்த கம்மஞ்சோறு வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மெமரிஸ் இருக்குது, பக்கத்து வீட்டு தாத்தா, நீங்கள் சின்ன வயசில் ஃபீல் பண்ணது, சாப்பிட்டது, இப்போ வரைக்கும் மிஸ் பண்ணுறேன், இல்லை நான் அதை வந்து இந்த மாதிரி இப்போனும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.